தேசிய தலைவர் படம், இந்த படத்தை பார்க்கறதுக்காண்டி இன்றைக்கி வந்திருந்தேன். தேசிய தலைவர் படம் வந்து இது ஒரு எல்லாமே வெளியில் என்ன நினைக்கிறாங்க, இது ஒரு ஜாதி படம்னு நினச்சி வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு சாதித்த தலைவரின் படம். இந்த படத்தை வந்து பார்க்குறதுல வந்து எங்களுக்கு பெருமையாக இருக்குது. இது எல்லா சமுதாயமும் வந்து பார்க்கலாம். சமுதாய ரீதியாக வந்து பல வந்து இன்னல்களை வந்து போராடி இந்த படத்தில் மூலம் வந்து வெளிக்கொண்டாந்துருக்காங்க. இந்த படத்தை வந்து இயக்குன இயக்குநர்களுக்கும் இந்த ப்ரொடியூசர் பண்ண வந்து சத்யா சாருக்கு வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவித்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை வந்து நிறுத்துவதற்கான பல வந்து போராட்டங்களை வந்து இடையூறுகளையும் பண்ணாங்க. நேற்று கூட வந்து இந்த படத்தை நிப்பாட்டுறதுக்காண்டி தாலு விருதுநகர் மாவட்டத்துலேருந்து செக்ரட்டரியேட்லேருந்து வந்து நோட்டீஸ் அனுப்புனாங்க. இந்த படத்தை நி நிப்பாட்டுறதுக்கான வழிமுறைகள்லாம் வந்து நடத்துனாங்க. நாங்கள் நான் ஒரு வழக்கறிஞராக இருக்கிறதுனால வந்து சத்யா சாருக்கு நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி அவர்கிட்ட வந்து பேசு பேச்சுவார்த்தை நடத்தி, நாங்கள் ஏற்கனவே வந்து இந்த இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம், இது வந்து அமிக்கபிளாக வந்து நான் செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னார். இதை தொடர்ந்து வந்து நேற்றே வந்து அந்த ஆர்பிட்ரேட்டர்கிட்ட வந்து சைன் வாங்கி நேற்றே நோட்டீஸ் போயிடுச்சு. இன்றைக்கி காலையில் கூட வந்து லோக்கல் தாசில்தார் வந்து இந்த படத்தை வந்து ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த படம் ஓ அது அதே மாதிரி வந்து காலையிலே வந்து ப்ரொடியூசர் வந்து செக்ரட்டரியேட் போய் எனக்கு வந்து ஒரு லெட்ரு வந்து அனுப்பிச்சிருக்காரு. இந்த லெட்டரில் வந்து நாங்கள் அமிக்கபிளாக செட்டில் ஆகிட்டோம், இது வந்து இந்த பெட்டிஷனை வந்து ரிவோக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து வந்து இந்த படம் வந்து இங்கே வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சத்யா சார் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, இது எல்லா மாவட்டத்துக்கும் போய் சேரணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ விருதுநகர் மாவட்டத்தில் வந்து வெறும் ரெண்டு தேட்டரில் மட்டும்தான் ஓடுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம முக் தேச தலைவர் வந்து பிறந்த ஊரான நம்ம முதுகுளத்தூர், அதே மாதிரி வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துலேயும் வந்து இந்த படம் ஓடலைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து வருத்தத்தில் வந்து பேசினார். என்கிட்ட பேசும்போது எனக்கே வருத்தமாக தான் இருந்துச்சு. இது வந்து எல்லா எல்லா சமுதாய மக்களும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம். அவர் வந்து ஜாதிக்காண்டி வந்து எந்த விஷயமும் பண்ணவே இல்லை. இது எல்லா மக்களுக்காக வந்து பண்ணார். தேசத்தலைவர் முத்துராமலிங்க தேவருடைய இந்த படம் பார்க்குறதுல வந்து எல்லாருமே வந்து ஒன்றிணைஞ்சு வந்து இதை பார்க்குறதுல பெருமை கொள்கிறோம். எல்லோரும் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.